என்னது ரேஸ் கோட்ஸ் குதிரையை கூப்பிடற மாதிரி கூப்பிட்டுற பரதேசி இங்கிலீஷா தெரியுமாடா சார்

டைட் வர்க் பண்ணா சாமியே உமேலா அது சின்ன வரக்கூடாது போலீஸ் உள்ள தெரியுதா நீ தாங்காதா இனி தாங்காதமா இனி தாங்காதமா இனி தாங்க அடி விழுந்தது அக்கா ஐட்ட நான் நானே என்னடா ஒளங்கன இல்லடா கேப் படுடா கேப் படுத்துகுடா அந்த வேசி எடு மவ தொட ஏய் மவல ஓ மவ தலசிபு கீப்பர்

பல வளர்ந்து பேசாமத்தியே போடுறீங்களா இந்த தீக்குச்சி ஜோசியம் இருக்குல்ல அதுல பாத்துருவான் போச்சுடா இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா கிழிஞ்சது போ நம்மளை மாட்டி விட்டுறாத மாமும் பையில துடு இல்ல மோகனு அவங்க அப்பாவோட அண்டர்வேர் வேற அடுத்து எடுத்து வந்திருக்கான் அவன் ஒரு அமுத்தம்க்கு அசத்தி ரம் ரெடிய மாமா என்னடா இது தீ குச்சி ஜ புரிய டேய் மோகன் மாமு கையில ஏழு குச்சி இருக்கு சரி அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு

இதுமே மருந்தில்லியனே இங்கு கூடி இருக்கும் புரனானுட்டு பரம்பரியில் வந்த வீரம் பொதுமக்களே இங்கு நடக்க இருக்கும் மாபரு மல்யுத்த கபாடி போட்டினே கபாடி போட்டியில் நமது பொன்வையல் கிராமத்து அணினரும் உள்ளாட்சி அணினரும் மிகுந்த வீர் ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள் அனைத்து மாவட்ட கபாடி போட்டியில் தாலியாபட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி பதினோரு மொய் ஹேய் இது என்ன கல்யாணமா கருமாதியா ஏன்டா மைக்குன்னா மொய் தானா இது கபடி போட்டுனா எனக்கே ஆறு மாதம் நிச்சுதான் மைக் அடிச்சிருக்கு டேய் இவெல்லாம் கரெக்ட் பண்ற உட்காப்பு தானே உச்சாராரு இப்போ வளர்ச்சி சேர்த்துக்குறேன்

நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு அணியினர் வரவே இல்லை ஏன் வரவே மாட்டார்கள் எங்க வரவும் வெற்றி அல்லது வீர மரணம் என்னடா இந்த பொன்மயல் கிராமத்துக்கு வந்த சோதனை இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையா இது தாய பாஸ் கிடையாது கபடி போட்டி குண்டனுங்க நசிக்கிறவனுங்க ஜெயிச்சு காமிச்சா ஜெயிச்சுட்டா முறை பொண்ணு தானே முத்தம் கொடுப்பா மாப்பிள்ள இந்த தடியங்களை அமுக்கிற அமுக்கல முத்தம் மொத்தமா வந்து சேர்ந்த உனக்கு தூள் கிளப்பு என்னடா Hey

கபடி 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 Come oh, on, oh, come on, oh, come on, oh, come on, oh. come on, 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 come on,